ஒரு பெரிய ஊழியக்காரனுடைய பையன், மிகப்பெரிய தீர்க்கதரிசியோட பையன், அதுவும் சக்சஸ்ஃபுல்லா மினிஸ்ட்ரியை முடிச்சவனுடைய பையன், அவனுக்குள்ள என்ன வரல? அந்த விஷன் வரல, அந்த அழைப்பு அவனுக்குள்ள கடந்து போகல. அவன் தொடர்ந்து அந்த காஸ்பல் செய்யல, ஊழியத்தை செய்யல. இன்னைக்கு இதே நிலைமை தான் இருக்கு எல்லா இடத்துலயும். இன்னைக்கு நமக்குள்ள இருக்கிறதான அந்த விஷன், நமக்குள்ள இருக்கிற அந்த பரிசுத்தம், நமக்குள்ள இருக்கிற அந்த பாரம் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறது நம்ம பிள்ளைகளுக்குள்ள இருக்கா? ரொம்ப நான் ரொம்ப சோகமா சொல்ற விஷயம், நிறைய ஊழியக்காரன் பிள்ளை விழுந்து போச்சு. மோசேயோடைய பையன்ல தான் விக்கிரகாராதனை வந்துருது. நியாயாதிபதிகள் புஸ்தகத்துல இருக்குது. மோசேயோடைய பேரங்காலத்துல விக்கிரக வழிபாடு வந்துருது. சாமுவேல் பசங்க விழுந்து போயிட்டாங்க. அப்புறம் பினகாசுடைய பசங்க விழுந்து போயிட்டாங்க. ஏலி பசங்க விழுந்து போயிட்டாங்க. பெரிய பெரிய ஊழியக்கார பசங்க எல்லாம் விழுந்து போயிட்டாங்க. அவர் நமக்கு ஒண்ணு நியமிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதை நீங்க என்ன தலையால தண்ணி குடிச்சாலும் முடியாது. ஏனோக்கு பிள்ளை ஃபெயிலியர் ஆகி கடைசியா பழைய ஏற்பாட்டுல எல்லா ஊழியக்காரனுடைய பிள்ளையுமே ஏறக்குறைய எல்லா ஊழியக்காரன் பிள்ளையுமே ஃபெயிலியர். இன்னும் சொல்ல போனா தாவீது பிள்ளைகள்லாம் ஃபெயிலியர், தாவீது பிள்ளைகள்லாம் ஃபெயிலியர். சாமுவேல் சாலமோனே ஃபெயிலியர். சாலமோனே விசுவாச வீரர்கள் பட்டியல என்ன செய்யல, வரல. எபிரேயர் பதினொன்னுல இருக்கிற விசுவாச வீரர்கள் பட்டியல சாலமோன் இல்ல. அது கொஞ்சம் நெகட்டிவான விஷயம், அதை மாத்திரம் சொல்லிட்டு நான் முடிக்கிறேன், நல்லா கவனிங்க. இப்ப ஏனோக்கு சுவிசேஷம் அறிவித்தார் இல்லையா? ஏனோக்கு முன்னூறு வயசுல எடுத்துக்கொள்ளப்பட்டார். ஏனோக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு ஒரு ஃபெயிலியர் அதுல ஒண்ணு இருக்கு, அதை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். ஏனோக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு ஏறக்குறைய அறுநூத்தி அறுபது வருஷம் கழிச்சு ஜலப்பிரளயம் வருது. ஐநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது வருஷம் நோவா கிட்ட கர்த்தர் பேசுறாரு. நோவாவுக்கு அப்ப ஐநூறு வயசு, ஏனோக்குக்கு அப்ப சாரி அப்போ மெத்துசுலாவுக்கு எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது வயசு. நூறு வருஷம் நோவா பேழையை கட்டுறாரு. ஆனா அந்த இடைப்பட்ட காலத்துல நல்லா கவனிங்க, முக்கியமான விஷயம் இதுதான், ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அந்த இடைப்பட்ட காலத்துல ஏறக்குறைய அறுநூறு வருஷம் கர்த்தர் மெத்துசுலாவோடு கூட பேசவில்லை. நல்லா புரியுதா நான் சொல்றது? கர்த்தர் ஏனோக்கோட பேசினாரு, ஏனோக்குடைய பேரன் மெத்துசுலாவுடைய பையன் லாமேக்கோட பேசுவாரு, லாமேக்கோடைய பையன் நோவா கிட்ட பேசுவாரு. அந்த தலைமுறையில ஏழாம் தலைமுறையில பேசுவாரு, ஒன்பதாம் தலைமுறையில பேசுவாரு, பத்தாம் தலைமுறையில பேசுவாரு. எட்டாம் தலைமுறையான மெத்துசுலா கிட்ட மட்டும் அவர் பேசவே இல்லை. இந்த மெத்துசுலா யாரு? ஏனோக்குடைய ஊழியத்தின் அடிப்படை இவன் தான். ஏனோக்கு என்ன சொல்ல போறாரு? ஆயிரம் ஆயிரம் பரிசுத்தவான்களோட தேவன் என்ன செய்யறாரு? பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார். புதுசா சொல்றாரு, நியூ மெசேஜ். இப்ப நாங்க சொல்றது கூட ஓல்டு மெசேஜ், இயேசு வருகிறாருங்கிறது ரெண்டாயிரம் வருஷம் மெசேஜ். ஆனா ஏனோக்கு சொன்னது ஃப்ரெஷ் மெசேஜ். இப்ப எல்லாரும் கேட்டிருப்பாங்க, எப்படி சொல்ற உலகம் அழிய போகுதுன்னு? இப்ப நாம சொன்னாலே கேள்வி கேட்கிறான், உலகம் அழியாதுங்கிறான். அப்ப வந்து ஏனோக்கு சொல்றாரு உலகம் அழிய போகுது. அப்ப கண்டிப்பா என்ன நடந்திருக்கும்? எல்லாரும் கேட்டிருப்பாங்க, எப்படி சொல்ற? அப்ப ஏனோக்குக்கு ஒரே ஒரு பேஸ், ஏனோக்குக்கு ஒரே ஒரு ஆதாரம் யாரு? மெத்தூசலா. பாரு, இவனுக்கு என்ன பேர் வச்சிருக்கிறேன்? மெத்தூசலா. ஏன் மெத்தூசலா பேர்? கர்த்தர் சொன்னாரு, இவன் சாகும்போது என்ன செய்யும்? உலகம் அழியும், நியாய தீர்ப்பு வரும். கர்த்தர் சொல்லியிருக்கிறார், இவன் போகும்போது அது சம்பவிக்கும். அப்ப ஏனோக்குடைய ஊழியத்தினுடைய பேச யாரு? மெத்தூசலா தான். ஏன் மெத்தூசலா அதுக்கப்புறம் ஆண்டவர் பேசல? ஏன் மெத்தூசலா சுவிசேஷம் சொல்லல? ஏன் மெத்தூசலா தொடர்ந்து செய்யல? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. முன்னூறு வருஷம் காஸ்பல் சொல்லியிருக்கிறாரு ஏனோக்கு. அப்ப அந்த முன்னூறு வருஷமா ஏனோக்கு கூட இருந்த ஆள் யாரு? மெத்தூசலா. ஆனா மெத்தூசலா அதுக்கு பிறகு பேழையை கட்ட வரல. பேழையை யார் கட்டினது? நோவா கட்டின. பேழையை கட்டல, சுவிசேஷம் சொல்லல. அதை விட முக்கியம், ஜலப்பிரளயம் வர்றதுக்கு ஏழு நாளைக்கு முன்னாடியே நோவா உள்ள போயிட்டார் பேழைக்குள்ள. வாசிங்க, ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினோராவது வசனம் வாசிங்க. ஏழு பதினொன்னு வாசிங்க.
அறுநூறாம் வயதாகும் வருஷம்
நோவாவுக்கு அறுநூறாம் வயதாகும் வருஷம் இரண்டாம் மாதம்,
இரண்டாம் மாதம் பதினேழாம் தேதியாகிய அந்நாளிலே
மன்னிக்கணும் பத்தாம் வசனம், சாரி பத்து.
ஏழு நாள் சென்ற பின்பு பூமியின் மேல் ஜலப்பிரளயம் உண்டாயிற்று.
ஏழு நாள் சென்ற பின்பு, இப்ப நீங்க மன்னிக்கணும், ஏழாம் வசனத்தையும் பத்தாம் வசனத்தையும் சேர்த்து வாசிங்க. ஏழு ஜலப்பிரளயத்துக்கு தப்பும்படி ம் ம்
ஜலப்பிரளயத்துக்கு தப்பும்படி நோவாவும் அவனோட கூட அவன் குமாரரும் அவன் மனைவியும் அவன் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசித்தார்கள்.
பத்தாவது வசனம்.
ஏழு நாள் சென்ற பின்பு பூமியின் மேல் ஜலப்பிரளயம் உண்டாயிற்று.
அப்ப நோவா உள்ள போய் ஏழு நாள் கழிச்சு தான் என்ன வந்திருக்குது? அப்ப அந்த ஏழு நாளும் வெளியே உயிரோட இருந்த ஒரு ஆள் யாரு? மெத்தூசலா. ஏன்னா இவன் போகும்போது தான் என்ன வரும்? ஜலப்பிரளயம் வரும். இவன் தான் அடையாளம், இவன் தான் எல்லாமே. ஆனா மெத்தூசலா உள்ள வரல, பேழைக்குள்ள என்ன செய்யல? வரல. சரி, இன்னும் கொஞ்சம் நூறு வருஷமா பேழையை கட்டுறாரு. யாரு? நோவா. ஐநூறாம் வருஷம் அவர் பேழை கட்ட ஆரம்பிக்கிறார். அறுநூறாம் வருஷம் ஜலப்பிரளயம் வருது. நூறு வருஷம் பேழையை கட்டுறாரு. இந்த நூறு வருஷமும் அங்க இருந்த இன்னொரு ஆள் யாரு? மெத்தூசலா. ஏன் மெத்தூசலா பேழையை கட்ட வரல? இப்ப நோவா சொல்ற காஸ்பலும் ஏனோக்கு சொன்ன காஸ்பலும் ஒரே காஸ்பல், ரெண்டு பேரும் பிரசங்கிக்கிறாங்க. அப்ப ஏனோ மெத்தூசலாக்கு என்ன வந்திருக்கணும்? எங்க அப்பா சொன்ன அதே சுவிசேஷத்தை யார் சொல்றது? என் பேரன் சொல்லிட்டு இருக்கிறான். அப்ப நிச்சயமாக என்னமோ ஒண்ணு வரப்போகுது, சொல்லணுமா இல்லையா? ஆனா ஏன் மெத்தூசலா வரல? பிரச்சனை என்ன தெரியுமா? ஏனோக்குள்ள இருந்த விஷன் யாருக்குள்ள வரல? மெத்தூசலாக்குள்ள வரல. கர்த்தர் ஏனோக்குக்கு வெளிப்படுத்தினது முன்னூறு வருஷம் ஏனோக்கு கூடவே இருந்து மெத்தூசலா பார்த்திருந்தாலும், அந்த ஊழியத்துக்கு அவன்தான் அடிப்படை ஆதாரமாக இருந்தாலும், அந்த காஸ்பல், அந்த விஷன் யாருக்குள்ள வரல? மெத்தூசலாக்குள்ள வரல. அதனுடைய விளைவு, அவன் பேழையும் கட்டல, கர்த்தரும் அவன்கிட்ட பேசல, பேழைக்குள்ளேயும் வரல. கடைசியில இவனுக்கு பேர் என்ன தெரியுமா? இப்ப ரெண்டு பேதுருவின் புஸ்தகம், ஒன்று பேதுருவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் வாசி.
தீமைக்கு தீமை.
இல்ல மூணு பத்தொன்பது வாசி.
அந்த ஆவியிலே அவன் போய் காவலுள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தான்.
அந்த ஆவியில காவலுள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார்.
அந்த ஆவிகள் பூர்வத்திலே நோவா பேழையை ஆயத்தம் பண்ணும் நாட்களிலே
அந்த ஆவிகள் பூர்வத்திலே நோவா பேழையை ஆயத்தம் பண்ணும் நாட்களிலே, அந்த நூறு வருஷம் நோவா பேழையை ஆயத்தம் பண்ணும் நாட்களிலே
தேவன் நீடிய பொறுமையோடே காத்திருந்த போது
நீடிய பொறுமையோடு காத்திருந்த போது, அப்ப கீழ்ப்படியாம போன ஆவியில யார் இன்னொரு ஆளு?
கீழ்ப்படியாமற் போனவைகள்.
மெத்தூசலா. நூறு வருஷம் அவன் பேழையை கட்டவன் வரல, பேழைக்குள்ளையும் போல, காஸ்பலும் சொல்லல. ஏன் வரல? ஒரு பெரிய ஊழியக்காரனுடைய பையன், மிகப்பெரிய தீர்க்கதரிசியோட பையன், அதுவும் சக்சஸ்ஃபுல்லா மினிஸ்ட்ரியை முடிச்சவனுடைய பையன், அவனுக்குள்ள என்ன வரல? அந்த விஷன் வரல, அந்த அழைப்பு அவனுக்குள்ள கடந்து போகல. அவன் தொடர்ந்து அந்த காஸ்பல் செய்யல, ஊழியத்தை செய்யல. இன்னைக்கு இதே நிலைமை தான் இருக்கு எல்லா இடத்துலயும். இன்னைக்கு நமக்குள்ள இருக்கிறதான அந்த விஷன், நமக்குள்ள இருக்கிற அந்த பரிசுத்தம், நமக்குள்ள இருக்கிற அந்த பாரம் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறது நம்ம பிள்ளைகளுக்குள்ள இருக்கா? நம்ம பிள்ளைகளுக்குள்ள கடந்து போயிருக்குதா? ரொம்ப நான் ரொம்ப சோகமா சொல்ற விஷயம், நிறைய ஊழியக்காரன் பிள்ளை விழுந்து போச்சு. ஏனோக்குடைய பையன் விழுந்து போச்சு, மோசேயோட பையன் விழுந்து போச்சு. மோசேயோட பையன்ல தான் விக்கிரகாராதனை வந்துருது, நியாயாதிபதிகள் புஸ்தகத்துல இருக்குது. மோசேயோடைய பேரங்காலத்துல விக்கிரக வழிபாடு வந்துருது. சாமுவேல் பசங்க விழுந்து போயிட்டாங்க. அப்புறம் பினகாசுடைய பசங்க விழுந்து போயிட்டாங்க. ஏலி பசங்க விழுந்து போயிட்டாங்க. பெரிய பெரிய ஊழியக்கார பசங்க எல்லாம் விழுந்து போயிட்டாங்க. பாருங்க, ஏலி பசங்க சரியில்லைன்னு தான் சாமுவேலை கொண்டாந்தார் ஆண்டவர். சாமுவேல் பசங்க சரியில்லை பாருங்க. என்ன காரணம்? தகப்பனுக்குள்ள இருந்த விஷன், தகப்பன் கொடுத்த அழைப்பு, தகப்பன் மேல கர்த்தருக்கு இருந்த அபிஷேகத்தை அவர்கள் யாருக்குள்ள கடந்து போக பண்ணல, பிள்ளைகளுக்குள்ள கடந்து போக பண்ணல. சாமுவேல்கிட்ட வந்து ஜனங்க சொல்லும் போது சாமுவேல் மேல குறையே சொல்லல. யார் மேல குறை சொல்றாங்க? உங்க பிள்ளைகள் சரியில்லை. நல்லா கவனிச்சு கொள்ளுங்க, நம்ம வாழ்க்கையினுடைய சக்சஸ் நாம் அல்ல, நம்ம பிள்ளைகள். நமக்குள்ள இருக்கிற அழைப்பு, நமக்குள்ள இருக்கிற விஷன் யாருக்குள்ள கடந்து வரணும்? பிள்ளைகளுக்குள்ள வரணும். இன்னைக்கு நம்ம கொடுக்கறது இல்ல. இன்னைக்கு பிள்ளைகள் உலக பிரகாரமா நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க. நீங்க ஆசீர்வாதமா இருக்கணும், நல்லா படிக்கணும், நல்லா ட்ரெஸ் பண்ணணும், எல்லாருக்கும் முன்னாடி கௌரவமா இருக்கணும். அதெல்லாம் ஒரு தப்பும் கிடையாது. நீங்க எல்லாமே செய்யுங்க. அதை விட முக்கியம் உங்க பிள்ளைகளுக்குள்ள தேவனை பத்தின அறிவு வரணும். பிள்ளைகளுக்குள்ள தேவனை பத்தின விஷன் வரணும். உங்க பிள்ளைகளுக்கு ஒருவேளை நீங்கள் ஆஸ்தி கொடுக்க முடியவில்லை, படிப்பு கொடுக்க முடியவில்லை, எதுவும் கொடுக்க முடியலன்னா தயவு செய்து இயேசுவை கொடுத்துருங்க. அவர் உன் பிள்ளைகளை பாதுகாக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். படிப்பு காப்பாத்தாத பிள்ளையை இயேசு கண்டிப்பா காப்பாத்திடுவார். ஆஸ்தி எத்தனை எத்தனை கோடீஸ்வரன் பிள்ளைக்கு ஆஸ்தியை கொடுத்துட்டு நல்ல பழக்க வழக்கம் இல்லாம விட்டுட்டு போயிட்டான். அவனுடைய அடுத்த தலைமுறையில மொத்த ஆஸ்தியை அழிஞ்சு போச்சு. எத்தனை ராஜ்ய பாரங்கள் காணாம போச்சு. காரணம் என்ன? பிள்ளைகளுக்குள்ள இந்த விஷன் இல்லை, பிள்ளைகளுக்குள்ள அது கடந்து வரல. பெற்றோர் நாம என்ன செய்யறோம்? பிள்ளைகளை நல்லா வளர்க்கணும்னு நினைக்கிறோம். நல்லது. அந்த நல்லா வளர்க்கறதுங்கிறது பிசிக்கலியா ஸ்பிரிச்சுவலியா?
பிசிக்கலி கொடுக்கிற இம்பார்ட்டன்ஸை நம்ம எது கொடுக்கறது இல்ல, ஸ்பிரிச்சுவலுக்கு கொடுக்கறது இல்ல. பிள்ளைகளுக்குள்ள டெய்லி உட்கார வச்சு ஒரு அரை மணி நேரமாவது கர்த்தரை பத்தின அறிவை ஏத்துங்க மண்டையில. ஆண்டவர் சொல்றாரு, நீ எகிப்துல நடந்து வந்ததை உன் பிள்ளைகளுக்கு என்ன செய்ய, காது பட வாசி, அவன் கேட்கட்டும். ஏன்? அதுதான் அவனை அடுத்த தலைமுறைக்குள்ள நடத்தும். இன்னைக்கு நம்ம என்ன செய்யறது இல்ல, இன்னைக்கு என்ன நடத்துறது இல்ல, பிள்ளைகளுக்குள்ள கர்த்தரை பத்தின விஷயத்தை ஏத்துறது இல்ல. கர்த்தரை பத்தின அறிவு கிடையாது. வீட்டுல ஃபேமிலி பிரேயர் கிடையாது. வீட்டுல பைபிள் ஸ்டடிக்கு பிள்ளை வரும்போது கூட்டு வரதில்ல. ஆனா உன் பிள்ளை மைண்ட்ல என்ன ஏத்துறீங்க? படி படி படி, டியூஷனுக்கு போ, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ், அந்த கிளாஸுக்கு போ, இந்த கிளாஸுக்கு போ, அங்க அபாக்கஸுக்கு போ, கீபோர்டுக்கு போ, கிட்டார் வாசி. இது எதுவுமே ரெண்டாம் பட்சம் தான். இயேசு இல்லாம இவ்வளவும் இருந்து பிரயோஜனமே கிடையாது. பாருங்க, உங்களை கொண்டு எதுக்கு ஆண்டவர் பிள்ளையை கொடுத்திருக்கிறாருன்னா, ஒரு பிள்ளையோ ரெண்டு பிள்ளையோ மூணு பிள்ளையோ எது கொடுத்திருக்கிறாருன்னா கொண்டு வந்து பரலோகத்தில் சேர்க்கறதுக்கு தான் கொடுத்திருக்கிறார். இப்ப நாம எது கையில ஒப்படைச்சுக்கிட்டு இருக்கிறோம்னா, உலகத்தின் கையில பிள்ளையை ஒப்படைச்சுக்கிட்டு இருக்கிறோம். உலகத்தினுடைய எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, நோவா மோசேயை கொண்டு போய் ஆண்டவர் அவங்க அம்மா அவங்க அம்மா கொடுக்குறாரு. அவங்க அம்மா கொண்டு போய் யார்கிட்ட கொடுக்குறாங்க? பார்வோனுடைய குமாரத்திகிட்ட கொடுக்குறாங்க. பார்வோன் குமாரத்தி திருப்பி யார் கையில கொடுக்குறா? அவங்க அம்மா கையில கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து பிள்ளைய நாற்பது வருஷம் வளர்த்துருக்காங்க. எப்படி வளர்த்தாங்க? பிள்ளை எப்படி வளர்ந்துருக்கு? எகிப்தின் கலைகளிலும் வாக்கிலும் வல்லவனாய் சிறந்தவனாய் இருந்தான். நாற்பது வருஷம் எகிப்தில the best. ராமசேஸ்க்கு ஊரை கட்ட இன்ஜினியர் அவன் தான், பெஸ்ட் இன்ஜினியர், எகிப்திலே பெஸ்ட் இன்ஜினியர். அது மட்டும் இல்ல, எகிப்துல அவன் யாரு? வாக்கில் வல்லவன். ஒருத்தன் கூட அவன்கிட்ட பேச முடியாது. அப்படிப்பட்டதான மோசே இவனுக்கு கொடுத்த அறிவு டோட்டல் வேஸ்ட். அடுத்த நாற்பது வருஷம் கர்த்தர் என்ன செய்யறாரு? அவன் வாக்கில் வல்லவனா இருந்தான்ல, அவனை திக்குவாயும் மந்தனாவுமா மாத்துறாரு உட்காந்து. ஏன்? நீ கொடுத்த எகிப்தின் கலைகள் இருக்குதே, அது எதுவும் இஸ்ரவேல் ஜனங்களை மீட்க உதவாது. நான் ஒண்ணு கொடுப்பேன், அதுதான் இஸ்ரவேல் ஜனங்களை மீட்கும். அப்போ உங்க பிள்ளைக்கு நீங்க என்னத்தை கொடுக்கணும் தெரியுமா? இந்த உலகத்தின் கலைகள், வல்லவனா இருக்கணும், பிள்ளை நம்பர் ஒன்ல இருக்கணும், அப்படி வரணும், ஹண்ட்ரட் மார்க் எடுக்கணும், நீட் எழுதணும், இது இல்ல. தேவன் உன் பிள்ளைக்கு என்ன நியமிச்சு வச்சிருக்கிறாரோ அதை தேவன்கிட்ட கேட்டு அதை உன் பிள்ளைக்கு நீ கொடுக்கணும். இந்த விஷன் உனக்கு வரணும். இன்னைக்கு நமக்கு அந்த விஷனே வர மாட்டேங்குது. நீங்க என்ன சொல்றீங்க? என் பிள்ளை டாக்டர் ஆகணும். ஏன்? நான் டாக்டராக முயற்சி பண்ணேன், என்னால முடியல, என் பிள்ளையாவது ஆகணும். உன்னால முடியலன்னா உற்று.
உங்களால முடியலன்னா விட்டுருங்க. ஏன் அவனை போட்டு ஃபோர்ஸ் பண்றீங்க? எங்க அப்பாவுக்கு என்ன எப்படியாவது இன்ஜினியர் ஆகணும்னு ஆசை. ஏன்னா அவர் ஆக முடியல. அவங்க அப்பா அவரை என்ன பண்ணாரு, ஆக முடியலன்னு விட்டுட்டார்ல. அப்ப எங்க அப்பா என்ன பண்ணிருக்கணும்? முடிய முடியாதுன்ட்டாரு. நீ ஆகியே ஆகணும், உன்னை சதன் ரயில்வேல சேர்த்தே ஆவன், ரயில்வேல சேர்த்தணும்னு எங்க அப்பாவுக்கு ரொம்ப ஆசை. எனக்கு தமிழ் படிக்கணும்னு ஆசை. எனக்கும் எங்க அப்பாவுக்கும் என்ன இருக்கு பாருங்க வித்தியாசம். என்னை கொண்டு போயிட்டு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்ல சேர்த்து விட்டாரு. நானும் வேற வழி இல்லாம படித்தேன். நான் அப்பயே சொன்னேன், எனக்கு வேணாம், ஆ நீ முடிக்கிற ரயில்வேல உட்கார்ற அப்படின்ட்டாரு. முடிச்சாச்சு. ரயில்வேல வேலை கிடைக்குன்னு பார்த்தாரு, கிடைக்கல. நான் ஒரு எக்ஸாம் எழுதுனேன், எக்ஸாமே கேன்சல் பண்ணிட்டானுங்க. அந்த எக்ஸாமே இல்லைன்ட்டான். அதை விட இன்னொன்று நினச்சி அதான் டாப்பு. ஒரு ஏஇ அசிஸ்டன்ட் இன்ஜினியர், அவர் மறுநாள் காலையில் வர சொன்னார். நீங்கள் வாங்க, நான் வந்து உங்களை சேர்த்து விட்டுறேன், உள்ளுக்குள்ள என்னோட இன்ஃப்ளூயன்ஸில் ஒன்று don't worry. அதுக்கு அவர் சோன் சோ பணம் கேட்டார். எங்கள் அப்பாவும் தரேன்ட்டார். எல்லாம் ஓகே. மறுநாள் காலைல ஒன்பது மணிக்கு வீட்டுக்கு வர சொன்னார். போகிறோம், ஒரே வீட்டில் கும்பலாக இருக்கு. என்னவா இருக்கும்? Over, finish. நான் அப்பயே எங்கள் அப்பாட்ட சொன்னேன், என்னை விட்டுருங்க, என் நிமித்தமா எல்லாவனையும் கொல்றார். எதுக்கு சொல்றேன், அவர் நமக்கு ஒன்று நியமிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதை நீங்க என்ன தலையால தண்ணி குடிச்சாலும் முடியாது. நீங்க இன்ஜினியர் ஆக்கினாலும் முடியாது, டாக்டர் ஆக்கினாலும் முடியாது. நீங்க ஆக்கக்கூடாது, நான் இப்பவும் சொல்ல, ஆக்குங்க, ஐம்பது லட்ச ரூபா அறுபது லட்ச ரூபா செலவு பண்ணி ஆக்குங்க, வேஸ்ட். அவர் என்ன ஆக்கணும், என் பையனை என்ன ஆக்கணும் நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்டு பாருங்களேன். அவர் ஒண்ணு வச்சிருப்பாரு, அதன்படி நடத்தீங்கன்னா உங்க ஐம்பது லட்சம் மிச்சம். அவ்வளவுதான் நான் சொல்றேன். ஆண்டவர் வந்து அவர் பிளானை மாத்துறதே இல்லைங்க, அது மட்டும் கன்ஃபார்ம். உங்களை பஹ்ரைன் கொண்டு வரணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா தாய்லாந்து வழியாவும் கொண்டு வருவார். எங்க ஜெயக்குமார் பிரதர் இருக்கீங்களா? எப்படி கொண்டாந்துருவாரு. பிளைட்டே இல்லைங்கம்மா. தாய்லாந்து என்ன, புரூனேல இருந்து புரூனேல இருந்து பஹ்ரைனுக்கு என்ன கிடையாது, பிளைட்டே கிடையாது. அப்படியா, எங்க இருக்கு? தாய்லாந்து. தாய்லாந்து ஆ வந்துரு, இருபது மணி நேரம் அதெல்லாம் வரலாம் வாங்க. கத்தர் கொண்டாந்துருவார். ரூட்டே இல்லாட்டி ரூட் போடுவார். ஆனா அது கத்தர் போட்ட ரூட்டா மட்டும் இருக்கும். உங்க பிள்ளைய என்ன ஆக்கணும்னு கத்தர் வச்சிருக்கிறாருன்னு முதல்ல ஆண்டவர்கிட்ட கேளுங்க. இன்னைக்கு நம்மெல்லாம் இந்த ஆண்டவர்கிட்ட கேட்டு செய்யணுங்கிற இடத்திலே நம்ம இல்ல பாருங்க. தேவ சித்தம்னா என்னன்னே தெரியாது. நீங்க எது தேவ சித்தங்கிறீங்க? கனடால ஒரு யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ண போறோம், ஆண்டவரே இந்த சீட்டை எப்படியாவது கொடுத்துரும். இது எப்படி தேவ சித்தமாகும்? சில நம்ம பையன்லாம் பார்த்துருக்கீங்களா? ஒரு பொண்ணு பார்த்துருவாங்க. ஃபர்ஸ்ட் பொண்ணு என்ன படிச்சிருக்கு? பிஇ. பையனும் பிஇ படிச்சிருக்காரு. ஓகே. மாசம் என்ன சம்பாதிக்குது? எவ்வளவு சம்பாதிக்குது? ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறாங்க. ஹைட்டு ஒரு ஃபைவ் பாயிண்ட் செவன், இது five point five. Okay right. Colour நல்லா மாநிறமா இருக்கு. ஓகே, எல்லாம் ஓகே. அப்பா எல்லாரும் எல்லா வீடும் ஃபேமிலி எல்லாம் ஓகே. போட்டோ சூப்பரா இருக்கு. இப்போ ஜோம் பண்ணுவோம்.
எதுக்கு இதுக்கு மேல எதுக்கு ஜெபம் பண்ணணும்? இதுக்கு மேல ஜெபம் பண்ணா ஆமேன் தான் வரும். அதுக்கு மேல ஜெபம் பண்ண இல்லைன்னா வரப்போகுது. அதுக்கப்புறம் என்ன ஆகும்? நான் ஜெபம் பண்ணேன், கர்த்தர் என் சொப்பனத்துல அதான் காட்டினார். பார்த்த போட்டோ தான்டா வரும், வேற வராது. அது எப்படி வரும்? இன்னைக்கு நிறைய பேர் இப்படித்தான் தேவ சித்தத்தை தேடிட்டு இருக்கிறான். எல்லா அப்ளிகேஷனும் ரெடி பண்ணி கனடாக்கு வச்சுட்டு கர்த்தருக்கு சித்தம், ஆண்டவர் எப்படி ஆசீர்வதிப்பார்? மாட்டார். அப்படி மீறி அனுப்புறீங்களா? அனுப்புங்க. இருபது லட்ச ரூபா செலவு பண்ணி திருப்பி கொண்டாடுவார். அதான் உண்மை. அனுப்புறதுக்கு முன்னாடி ஒவ்வொன்றுலயும் ஆண்டவர் உங்களுக்கு பிள்ளையை கொடுத்தது இன்ஜினியர் ஆக்க டாக்டர் ஆக்க இல்ல, அவர் ஒண்ணு ஆக்கணும்னு வச்சிருக்கிறாரு, அதை ஆக்க, அதை கேட்டு அதை ஆக்கிருங்க. அது இன்ஜினியராகவும் இருக்கும், டாக்டரா இருக்கும், என்ன வேணாலும் இருக்கும், ஊழியக்காரனா இருக்கும், எது வேணாலும் இருக்கும். அதை ஆண்டவர்கிட்ட கேளுங்க. அப்படி கேட்டு செஞ்சீங்கன்னா நீங்க என்ன செய்றீங்கன்னா உங்க சித்தம் தேவ சித்தம் அதெல்லாம் ரெண்டாவது, உங்க பிள்ளைய கர்த்தருக்குள்ள கொண்டு வந்துட்டீங்கன்னு அர்த்தம். கர்த்தர் சித்தப்படி கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டீங்கன்னா அவன் லைஃபை கர்த்தர் டேக் ஓவர் பண்ணிப்பார். அவ்வளவுதான் விஷயம். கர்த்தர் அதை நடத்திடுவார். அப்போ உங்க பிள்ளையோடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏனோக்குடைய பையன் ஜலப்பிரளயத்துல செத்து போயிட்டான் பாருங்க, கீழ்ப்படியாமல் போன ஆவி ஆயிட்டான். இன்னைக்கு நீங்க அதே நிலைமை தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். தயவு செய்து பெற்றோர் டெய்லி உங்க பிள்ளைகளோட உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பேசுங்க. பேசி ஆண்டவரை பத்தி அவனுக்கு சொல்லுங்க. வீடியோ கேம்ஸை கொடுத்து சாப்பாடு ஊட்டாதீங்க, தயவு செய்து சொல்றேன். பிசிக்கலியும் தப்பு, ஸ்பிரிச்சுவலியும் தப்பு. வீடியோ கேம்ஸ் ரொம்ப பார்த்தா கண்ணு போயிடும். அதெல்லாம் இப்ப நாலு வயசு அஞ்சு வயசுலேயே கண்ணாடி போடுது. நாங்கெல்லாம் பிளஸ் டூ முடிச்ச பிறகு காலேஜ் போகும்போது கண்ணாடி போட்டோம். இப்பெல்லாம் அஞ்சு வயசுல ஆறு வயசுல நாலு வயசுல அப்படி யாரும் கூட்டம் வந்தா தப்பா எடுத்துக்காதீங்க, அது வேற இருக்கு. அவர் என் பிள்ளையை தான் குறி வச்சு தாக்குறாரம்மா. என்ன சொல்றேன்னா தயவு செஞ்சு சொல்றேன், நாலு வயசு மூணு வயசுல கண்ணாடி போட்டுருது. இப்ப என்ன காரணம்? Video games. Video games எல்லாம் கொடுத்து பிள்ளைய சாப்பாடு ஊட்டாதீங்க. முந்தியெல்லாம் அந்த தாத்தா பாட்டின்னு ஒருத்தர் வீட்டுல இருப்பாங்க பாருங்களேன், அவங்க அழகா உட்கார வச்சு பெட் டைம் ஸ்டோரின்னு ஒண்ணு இருக்கு. இப்ப பெட் டைம் ஸ்டோரியே இல்ல, பெட் டைம் மூவி தான் இருக்கு இல்லையா? கையில போனை கொடுத்து பெட் டைம்ல அதானே வச்சிருக்கு, அதானே வைக்க விளையாடுது. பெட் டைம் ஸ்டோரின்னு ஒண்ணு இருக்கு. இந்த தாத்தா பாட்டி எல்லாம் வீட்டுல இருப்பாங்க. இப்ப நீங்க அது வந்தோடனே விரட்டிடுறீங்க. முதல்ல நீங்க விரட்டுறதே அதை தான் இருக்குது பாவம். அதுல அமுச்சு விட்டுறீங்க. அந்த அம்மா பாவம் எங்கேயோ பெட் டைம் ஸ்டோரி சொல்லிட்டு உட்காந்துருக்குது. அது பாட்டு அனாதை ஆசிரமத்துல உட்காந்துட்டு. அதுல வேற நீங்க வேற சொல்றீங்க, ஆஹ் கர்த்தர் எனக்கு நீடித்த ஆயுசு கொடுப்பார். கொடுக்க மாட்டார். அப்பா அம்மாவை நடுத்தரில் விட்டவனை கொடுக்க மாட்டார். குடும்ப முகாம் தானே. உங்க பிள்ளை உங்களை பார்க்கணும்னா நீங்க உங்க அப்பா அம்மாவை பார்க்கணும். நிறைய பேர் இங்க நான் நிறைய பேர் அதான் அப்பா அம்மாவை கொண்டு போய் ஆர்ஃபனேஜில் விட்டுட்டு என் பிள்ளைய நல்லா பார்க்கணும், உன் பிள்ளை பார்க்காது, உனக்கு ஆர்ஃபனேஜும் கிடைக்காது. நிஜம், அதுதான் நிஜம். இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, அப்பா அம்மாவை கொண்டு போய் ஆர்ஃபனேஜில் விட்டுட்டு அங்க விட்டுட்டு இருக்கிறான். நாற்பது வயசுல ஸ்டென்ட் வைக்கிறாங்க உள்ள, heart attack, block, ninety eight percent block. அவர் கேட்கிறாரு, நான் ஒண்ணுமே இல்லை, எனக்கு ஏன் பிளாக் வந்துச்சு? அவர் சொல்றாரு, ஸ்ட்ரெஸ். வா ஸ்ட்ரெஸ் இல்ல, உங்க அம்மாவுடைய ஸ்ட்ரெஸ் அது அடிக்குது இங்க வந்து. அவங்கள நல்லா பார்த்தா உனக்கு நீடித்த ஆயுசு, பார்க்காவிட்டால் பிளாக்.
தெரிஞ்சுக்கோங்க, நீங்க உங்க அப்பா அம்மா ஒழுங்கா பார்த்தா தான் உங்க பிள்ளை உங்களை ஒழுங்கா பார்க்கும். இது வந்து செயின் ரியாக்ஷன், ஜீன் அப்படியே வரும் உள்ளுக்குள்ள. ஆண்டவர் அப்படித்தான் படைச்சு வச்சிருக்கிறாரு. நீங்க ஒழுங்கா பார்க்கல, உங்க கதை முடிஞ்சு போச்சு. தயவு செய்து பிள்ளைய கர்த்தருக்குள்ள நடத்துங்க. வசனம் சொல்லுது, பிள்ளை ஆண்டவரை நடத்த வேண்டிய வழியில் நடத்து. உங்களுக்கு ஆண்டவர் பிள்ளையை கொடுத்தது வருகையில கொண்டு போய் அவரோடு கூட சேர்ப்பதற்கு, அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு. இல்லாத பட்சத்துல ஏனோக்கு பிள்ளை ஃபெயிலியர் ஆகி கடைசியா பழைய ஏற்பாட்டுல எல்லா ஊழியக்காரனுடைய பிள்ளையுமே ஏறக்குறைய எல்லா ஊழியக்காரன் பிள்ளையுமே ஃபெயிலியர். இன்னும் சொல்ல போனா தாவீது பிள்ளைகள்லாம் ஃபெயிலியர், தாவீது பிள்ளைகள்லாம் ஃபெயிலியர், சாமுவேல் சாலமோனே ஃபெயிலியர். சாலமோனே விசுவாச வீரர்கள் பட்டியல என்ன செய்யல, வரல. எபிரேயர் பதினொன்னுல இருக்கிற விசுவாச வீரர்கள் பட்டியல சாலமோன் இல்ல. உங்களுக்கு தெரியும், அப்சலோம் போச்சு, அத்தோனியா போச்சு, எல்லாம் போச்சு. அதனால தயவு செஞ்சு சொல்றேன், பெரிய பெரிய ஊழியக்காரன் பிள்ளைய காணாம போச்சு. இன்னைக்கு கடைசி காலத்துலயும் அதான் நடக்குது. நிறைய ஊழியக்காரங்க பிள்ளைகளை நான் பாக்குறேன், போற இடத்தெல்லாம் பாக்குறேன், நிறைய தப்பு நடக்குது. தயவு செய்து சொல்றேன், பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. என்ன கடைசியா சொல்லிட்டு முடிக்கிறேன், படிப்பு ரெண்டாவதுன்னு மைண்ட் செட் பண்ணுங்க. Education academic side second, spiritual side first. Mark கம்மியானா பரவாயில்ல, கர்த்தர் காப்பாத்திடுவாரு. கர்த்தர் இல்லாவிட்டால் மார்க் காப்பாத்தாது. நான் சொல்றது புரியுதா? ஒருவேளை மார்க் கம்மி இல்ல, இந்த கோர்ஸ் இல்ல, வேற கோர்ஸ், இது இல்ல, அது இந்த நாடு இல்ல, வேற நாடு, எப்படியும் கர்த்தர் காப்பாத்திடுவார். உன் பிள்ளை சாகாது. ஆனா கர்த்தர் இல்லாவிட்டால் கண்டிப்பா உன் பிள்ளை சாகும், உன் பிள்ளையோட ஆத்மா சாகும். இன்னைக்கு நம்ம படிப்பு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ எது கொடுக்கல? ஸ்பிரிச்சுவாலிட்டி கொடுக்கல. இன்னில இருந்து தீர்மானம் எடுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவாலிட்டி, காலைல எழுந்திரிச்சு ஜெபம் பண்ணி பைபிள் வாசிக்கணுங்கிறத ஒரு கடமையா மாத்துங்க. எமில் ஜெபசிங் அண்ணனுடைய காரியத்தை மாத்தி சொல்லிட்டு முடிக்கிறேன். உங்களுக்கு தெரியல, எமில் ஜெபசிங் அருமையான பாடல்கள். அவங்க வீட்டுல பத்து பேரோ பதினாலு பேரோ மொத்த பேர். அவர் சொல்றாரு, அவங்க அத்தனை பேரும் இன்னைக்கு ஊழியக்காரங்கள் ஆயிட்டாங்க. அவர் சொல்றாரு ஒரு வார்த்தை, நாங்க சின்ன பிள்ளைகளா இருந்த காலத்துல எப்ப கண்ணை முழிச்சாலும் எங்க அப்பா இல்ல எங்க அம்மா யாரோ ஒருத்தர் எங்க மேல கை வச்சு ஜெபம் பண்றதை பார்த்துக்கிட்டே இருப்போம். எங்க அப்பாவும் அம்மாவும் எங்களுக்கு ஜெபிக்காம இருந்ததே கிடையாது. அப்படி ஜெபிச்சாங்க. அவங்க பதினாலு ஊழியக்காரங்களை உருவாக்கி இருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, எமில் ஜெபசிங்கனுடைய பாடல்கள் இன்னைக்கு நமக்கு என்ன இருக்கு? ஆறுதலாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஊழியக்காரனை உருவாக்குறதுக்கு தான் கர்த்தர் உங்களை உண்டாக்கி வச்சிருக்கிறார். உங்க கையில கொடுத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளையும் கர்த்தருடைய ஊழியக்காரன். எகிப்தில் வல்லவனான மோசேயை உருவாக்குறதை விட கர்த்தர் கரத்தில் கோலை வைத்திருக்கிற மோசையா உருவாக்கணும், அதுதான் முக்கியம். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து எகிப்தில் வல்லவனா அவனை வளர்த்துட்டாங்க. ஆனா கர்த்தர் அடுத்த நாற்பது வருஷத்துல வல்லமையுள்ள ஊழியக்காரனை உருவாக்கினார். அல்லேலூயா. அதுக்கு தான் ஆண்டவர் பிள்ளைகளை கொடுத்திருக்கிறாரு. தீர்மானம் பண்ணுங்க.